किधर जाने का रे? अन्ना से बच के किधर जाने का? हाँ, दुनिया में ऐसा कोई जगह होगा जिधर मौत नहीं पहुंच सकता, लेकिन ऐसा कोई जगह नहीं जिधर अन्ना नहीं पहुंच सकता। ராத்திரி பூரா தூங்காம டிவி பார்க்கறது, காலைல உக்கா வெளில கூப்பிட்டு வந்தா படுத்து தூங்குறது. ஆ? டே குட்டி குஞ்சா, யார் இந்த ரெண்டு பேரும்? எல்லா ஃபேமிலி எல்லாம் என்ன மாதிரியே இருக்காங்க? என்ன என்ன என்னோட குளோனிங் கிளீனிங் பண்ணிட்டாங்களா? டே ஓனர், என்னடா பண்ணி வச்சிருக்க? எல்லாம் மூணு பேரும் என்ன மாதிரியா இருக்காங்க? என்ன ஏமாத்துட்டேன் என்ன? ஏ தாயோலி, ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, வீட்டில் யாருங்க? நான் அலெக்சாண்டர் வந்திருக்கேன். சாப்பாடு ஏதாச்சும் இருக்கா சாப்பிட்றது உங்களுக்கு? ஏய் யார் ராணி, இதுக்குள்ள உள்ள வந்திருக்கேன்? ஒன்றும் இல்லைங்க, இந்த பக்கம் வந்தேன். சாப்பாடு போடுவீங்க, ஏதாச்சும் போடுவீங்களா எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு? ஹலோ சார், நீங்கள் தமிழ்சாமியே உங்களுக்கு உங்கள் பார்சல் வந்திருக்கு, வாங்கிக்கிறீங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நானும் எங்கள் ஓனரும் ஐஸ் பை விளையாடுறோம். இப்போ எங்கள் ஓனர் போய் ஒழிஞ்சிக்கு வர நான் கண்டுபிடிக்கிறேன். இப்போ கண்டுபிடிக்க போகிறேன். ஏய் ஓனர், டேய் ஓனர் லவ்டு, எங்கே போய் ஒளிஞ்சிக்கினேடா? நான் உன்னை கண்டுபிடிக்கிறேன். எங்கே போனா தாயோலி? இப்படிதான் சும்மா எங்கேயாவது போய் ஒளிஞ்சிருவா. நான் தேடினேன் இந்த தாயோலியை. இது இந்த கதவு பின்னாடி இருக்கான, போய் பார்க்குறேன். டே லவ்ரு, ஏய் இதே இங்கே இருக்கடா. டே டே லவ்ரு, இங்கே இருக்கேடா. டே டே டே, அப்பாடா, இன்னைக்கு எங்க முதலாளி எங்கேயோ வெளியே போயிட்டானா?
ป้ามันคือนอน ใด มันคือ นอน ใด มัน คือนอน ใด มันเป็นยังไง มันเป็นยังไง ลูก ไหนบอก มาสิ ลูก มันเป็นยังไง ครับ โอ้โ ห เกินแมว
இன்னைக்கு ஹாயா படுத்து தூங்கலாம். இடத்தை பார்க்கறது என்ன சுகமா இருக்கு. கண்ணை மூடி நாவ தூக்கி படுத்தா ரொம்ப ஜாலியா இருக்குடப்பா சாமி.